ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எனக்கு என்னமோ பிரஜன் சாண்ட்ராவுக்கு இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்வதி அட்டாக் பண்ண சொல்கிற மாதிரி எத்தனை பேர் வந்து உணர்ந்தீங்க? இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் இன்டெப்த்தாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் நான் இப்போ பேச போகிறேன். ஸோ கேம் ஏன் மாறாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. ஏன்னா சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டு திவ்யாவாக இருக்கட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணது அப்படிங்கிறது எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி ஒரு பக்கம் வந்து உடைச்சாங்க. அடுத்து வந்து கனிகிட்ட அப்படி பேச ஆரம்பித்து குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு டேக் பண்ணி அடிக்க ஆரம்பித்தாங்க. கரெக்டாக காலி பண்ணாங்க, எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் படி, அதாவது விஜய் சேதுபதி காரில் கடத்திட்டு நம்ம பிரஜன் கிட்ட வந்து சொல்லியிருப்பார் போல தெரியுது. அவர் வந்து எதுவுமே ஆக்டிவாக பேச மாட்டார். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒயில்டு கார்டு 3 ஒயில்டு கார்டு இருக்காங்களா, இப்போ பார்வதிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா தோசை பிரச்சனை, கனி சப்போர்ட்டாக யாருக்கு வந்தால் திவ்யாவுக்கு வந்தாங்க. அதே மாதிரி பிரஜன் வந்து நேற்று நைட்டு பார்வதி கையை காமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ டார்கெட் பண்ணாங்க பார்வதியை. அதெல்லாம் கேட்கல, கை ஏன் காமிச்சிங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டாக நின்ட்டார் பிரஜன். சாண்ட்ரா எடுத்துக்கிட்டு பார்வை ஆன்டி ஆன்டின்னு ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பார்வதியை நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கனி கான்ஸ்டன்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒயில்டு கார்டுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா பார்வதியை நீ ட்ரிகர் பண்ணு, கனியை விட்டுரு அப்படின்ட்டாங்க போல தெரியுது. கனியை யாருமே டார்கெட் பண்ணல, ஒரு ஆள் கூட உள்ள டார்கெட் பண்ணல. ஏன்னா கனிக்கு வந்து ஃபைனல் கரெக்டாக கொண்டு போயிடணும், டாப் 5 அவங்களை ஏற்றிடணுங்கிற மாதிரி விஜய் டிவி முடிவு பண்ணிட்டான், அவனையும் சபரியும். அதுக்காக தான் அந்த பிளானை போட்டிருக்காங்க. பார்வதி அட்டாக் பண்ணி அவளை கோவப்பட வச்சு அவளை வெளியே தள்ளணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோடைய கேடுகட்ட பிளான் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஏன்னா பார்வதி 3 வாரமாக அமைதியாக இருக்காங்க. அவங்க ட்ரிகர் பண்ணால் தான் கண்டென்ட், வேற எவனும் கண்டென்ட் கொடுக்க மாட்டான். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பிளே பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அது என்னடா பார்ஷியாலிட்டி, சாண்ட்ரா பிரஜனுக்குனா வந்து அவங்களுடைய பொண்ணோட ஃபோட்டோ அனுப்பிடுறீங்க, ஆனால் அமித்தோடைய டாக்டர் ஃபோட்டோ அனுப்பல, கனியோடைய டாக்டர் ஃபோட்டோ இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து வச்சிருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புங்க. அது என்ன ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் அவங்களுக்கு மட்டும்? குடும்ப படம் கானா வினோத்தோடைய பசங்க ஃபோட்டோ அனுப்புங்க, குடும்ப படம் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. இப்போ பசங்க இல்லாதவங்களுக்கு அவங்க அம்மா ஃபோட்டோ, தங்கச்சி ஃபோட்டோ அந்த மாதிரி அனுப்புங்க. அதுதானே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க பண்ணுறது பார்த்தீங்களா எவ்வளோ எச்சத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூடங்க காலைல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது பண்ணல, கிளம்ப உள்ள எல்லாம் வார்டன் தான் காரணம், ஹாஸ்டல்லேருந்து கிளம்பி விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சமைக்கிறதுக்கும் இவங்க தான் காரணம், சாப்பாடு சரியில்லைனாலும் இவங்க தான் காரணம், சீக்கிரம் சமைக்கலைங்கிறதுக்கு இவங்க தான் காரணம், எல்லாமே இவங்க தான் காரணம். பிக் பாஸ் டாஸ்க் கொடுத்ததும் பார்வதிக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது அவங்களுக்கு. பார்வதி எஃப்ஜே ஏற்கனவே சண்டை போட்டிருக்கான், எஃப்ஜே குத்துவான் அப்படிங்கிறது இன்னைக்கு குத்திட்டானா காலையில். ஈவன் தோ நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாத்திரங்கள் விழுந்துச்சு. சரியா? அடுத்து இந்த வெரிகோஸ் வெயின் வந்த பிறகு அவன் வந்து இது பண்ணுறான், நீ விட்டான் அப்படின்ற மாதிரி பார்வதி சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கும்படி இல்லை. ஏன்னா அமித்தோடைய ஸ்டாண்டில் தான் நான் இருக்கேன். அமித் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், இது எப்படிதான் இருந்தாலும் நீங்கள் வந்து டீச்சர் அப்படிங்கிறப்ப எமர்ஜென்சிங்கிற டைம் ஓகே, பட் வெரிகோஸ் வேணுங்கிறது சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ப்ராப்ளம். அது வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட் வச்சு ஹேண்டில் பண்ணிக்கூடாது. இல்லை அவர் டாக்டர் படிச்சுட்டு இருக்காரு இந்த மாதிரி அப்படி இப்படின்னு கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. பட் அது எனக்கு வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்களே, அமித்தும் இவங்களும் போனதை வச்சு அவங்க தப்பாக பேசினா அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. பட் கமருதீன் கிட்ட அவங்க க்ளோஸாக இருக்கிறது அப்படிங்கிறது தவிர்க்கணும். அது மிகப்பெரிய தப்பு பார்வதி கிட்ட அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? மற்றபடி ஆனால் நேற்று ஃபுல்லாக டார்கெட் பண்ணாங்க நைட் எல்லாம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதியால் எதுவுமே பேச முடியல, ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க. இந்த டாஸ்க் பண்ண முடியல. ஏன்னா சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், பசங்களை கிளப்பணும். பசங்களும் நேற்று ஃபுல்லாக அட்மோஸ்ட் ப்ரெஷர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான், சரியா? ஆனால் இந்த ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நடந்துச்சு. அதில் சூப்பராக வந்து கமருதீன் வந்து பேசினார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. நாளைக்கு இதே பொசிஷன் வேறு யாராவது வரும்போது இவ்வளோ ப்ரெஷர் வந்து வரதான் செய்யும், அதனால் பார்த்து பண்ணுங்க, கர்மா எப்படினாலும் வேலை பார்க்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வியானா ரொம்ப பாசிட்டிவ் பேசினாங்க, சாண்ட்ரா ரொம்ப பாசிட்டிவ் பேசினாங்க. விக்ரம் வழக்கம் போல பார்வதியோட வெஞ்சன்ஸ் வச்சுட்டு டீச்சர்ஸில் வந்து நல்லா பண்ணாங்க, பட் வார்டன் நல்லா பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணார். ஸோ அந்த மாதிரி ஃபோக்கஸ் கேம் அப்படிங்கிறது பார்வதி நோக்கி வந்து திரும்புது அப்படிங்கிறது எத்தனை பேர் வந்து உணர்றீங்க? இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ரெண்டு நடக்கும். ஒன்று பார்வதி நல்லா ஏற்றி விட்டு கெட்ட பேர் வாங்க வச்சு வெளியே தள்ளிடுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்வதியை தூக்கி கப்பை எடுத்து ஜெயிக்க வச்சிருவாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கும் போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய டைமென்ஷன். சரி, லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீண்டும் எல்லாத்துக்கும் பார்வதி தான். அதாவது கிளம்பாம ரெண்டு ஸ்டூடெண்ட் வெளியே இருக்காங்க, வார்டன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அது டீச்சர் தான் நீங்கள் பார்க்கணும். கிளாஸ் ரூம் உள்ளே உட்காந்து இது பண்ண முடியாது. கிளாஸ் ரூம் வர வரைக்கும் வார்டன் தான் பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லவே இல்லை. டீச்சர்ஸும் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வார்டன் மேலே பழியை போட்டு கனி சொல்லுது, போய் பிரச்சனை ஏற்றி விடுது. இந்த மாதிரி பார்த்தீங்களா, நம்மளை மேலே பழியை போட்டு அவ தப்பிக்கலாம்னு பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி முடியும், அவங்க தான் காரணம் சொல்லி பிரச்சனை ஏற்றிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு எதிராக ஒரு கேம் வந்து ஆடுறாங்க. ஏற்கனவே எக்ஸாஸ்ட் ஆன பார்வதிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இல்லாட்டி பழைய பார்வதியை பார்க்க நேரிடும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. இது வரைக்கும் கிளாஸ் கட்டு, காலேஜ் கட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறாங்க. எனக்கு இன்னும் ஒன்றும் புரியலன்னா எல்லாம் ஏன் குழந்தை மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க? இது வந்து தேர் ஹையர் அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அப்புறம் அமித்தோடைய கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஃபன்னாக போகுது ஆக்சுவலாக. அதுலேயே 2-3 ஃபன் வந்துச்சு. அரோரெல்லாம் வந்து டாப்பாக ஒரு ஃபன் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் நம்ம கமருதீன் இங்கிலீஷில் பேசணும்னு சொன்னேன், கானா சிங்குன்னொன்னே சிங்கு சிங்குன்றீங்களா, நீங்கள் என்ன சிங்கர், இப்போ இது போடாமல் இருக்கீங்க, தலைப்பா கட்டாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசினது. அப்புறம் அரோரா கூட ஒரு ஃபன் பண்ணாங்க அமித்துக்கிட்ட. அதெல்லாம் வந்து செம ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான். பட் இது எபிசோடில் போட மாட்டாங்களே, அதான பிரச்சனை. அரோராவில் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து ஒரு விஷயம் கேட்பார். அதாவது லொக்கேஷன் என்ன அப்படின்னு கேட்பார். உடனே தாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமா அப்படி சொல்லக்கூடாதுமா, இங்கே எங்கே நீங்கள் வந்து போக நினைக்கிறீங்க, எங்கே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, கார்டன் ஏரியாவா இல்லை வந்து பெட்ரூமா இல்லை பாத்ரூமா இல்லை அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பேசுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம ஃபன்னாக வந்து அமித் வந்து கொண்டு போகிறாரு. டான்ஸ் ஆடிட்டே வந்து கற்றுக் கொடுக்குறது, இங்கிலீஷ் வந்து ஜாலியாக கற்றுக் கொடுக்குறது. பட் ஒரு சீரியஸ்னஸும் இல்லாமல் குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து 12th படிக்கிறவங்க, ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி பிஹேவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அது வந்து கொஞ்சம் இந்த டாஸ்க்கை இன்னும் ஸ்பாயில் பண்ணுது அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து அன்சீனில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதையும் நம்ம பார்த்துட்டு கண்டிப்பாக கடையை மூடிடுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் இந்த டாஸ்க் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் நீங்கள் சொல்லவே கூடாது, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்ததே இல்லையா யாருமே பண்ணுறத, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்காங்க, என்ன நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், பார்வதி அப்படி தான் இருந்தாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்க ரொம்ப ஓவராக பேச விடாமல் அவங்க மட்டும் தான் பேசணும்னு சொல்லி பேசி நிறைய கேடு கட்டத்தனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க முதல் 3 வாரம். ஆனால் அப்போ கனி அப்படின்ற ஒரு குரூப் விசம்ங்கிறது ஒன்று வந்துச்சு. அதை அடிக்கிறப்ப பார்வதி மேலே பெரிதளவில் வந்து ஒரு இது இல்லை. பட் இப்போ அவங்க மாறிட்டாங்க. அப்படி இருந்தும் இப்போ ஏன் நீங்கள் அடிக்கிறீங்க 3 வாரமாக தொடர்ந்து, பழைய பார்வதியை பார்க்கணுமா அப்படின்ற அந்த ஆங்கிளில் இந்த கேம் வந்து போகுது இல்லை, அந்த டைமென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்து ஐடி கார்டு வந்துருச்சு. ஐடி கார்டு வந்தோடனே நம்ம ஐடி கார்டை சுபிக்ஸாவோடது காணும் போல தெரியுது. உடனே சபரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்படியா எனக்கு எதுவும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே அழுகு அழுகுறாங்க சுபிக்ஸா. ஏய் என்னடா இது சின்ன பிள்ளை கண்டன் மாதிரி பண்ணுறீங்க, நீ 12th, இவங்களுக்கு யாராவது சொல்லி புரிய வைங்கடா மூதேவிங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏய் சபரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சபரி போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு மியூசிக் பாருங்க, அதுக்கு விட விட ஐடி கார்டு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பிரச்சனை சொல்லிட்டு இருக்காரு. பிரச்சனை ஏன் கையில் கட்டிட்டு இருக்காருன்னு தெரில. சாண்ட்ரா வந்து பேண்ட் எடுத்து வச்சுட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ பாவமாக இருக்கு பிரச்சனை பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். எனக்கு எனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடா சபரி, இதை பண்ணி கொடுறா அப்படின்ற, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஏய் போடா ஏன் ஊன்றாயன்னு தெரில. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி என்ன பண்ணுறாரு, உள்ளே போய் அழுகுறோன்னே அவங்க தான் ஒளிச்சிருப்பாங்க போல. உள்ள ஒரு குடுவையில் கையை எடுத்துட்டு உள்ளே வச்சுட்டு அந்த இதை எடுத்துகிட்டு வந்துட்டு, ஏய் நான் எடுத்துட்டேன்டா பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, பரவாயில்ல ஒன்றும் அழுவாத, இந்த அவனுக்காக எடுத்துட்டு வந்தேன்னொடனே ஒரு மியூசிக் போடுறாங்க, ஆஹான்றாங்க. 3 பேரும் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது டேய் இந்த வீட்டுக்கு எதுக்குடா வந்தீங்க மூதேவிங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி அதோட கேவலமாக இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.